ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தான் அந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நேட்டிவ் சர்டிஃபிகேட்டில் பார்த்திங்கன்னா பிறப்பிட சான்றிதழ் அண்ட் இருப்பிட சான்றிதழ் ரெண்டு இருக்குது. ரெண்டுமே நேட்டிவ் சர்டிஃபிகேட் தான். பிறப்பிட சான்றிதழ்னா ஒரே இடத்துல 5 வருஷத்துக்கு மேலே இருந்தோம்னா அங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது பிறப்பிட சான்றிதழ் வரும். ஒரு இடத்துல 5 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தோம்னா இருப்பிட சான்றிதழ் வரும். இதான் அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பிறப்பிட சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிறப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, அதாவது யார் அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட ஃபோட்டோ அண்ட் அவங்களோட address proof, Aadhaar card, smart card எதுனாலும் பரவாயில்ல, அது எந்த அட்ரஸில் அட்ரஸ் கரெக்டாக இருக்கோ அந்த ப்ரூஃப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட் இல்லைனா போனோஃபைடு இல்லைனா டிசி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், நம்ம செல்ஃப் டிக்ளரேஷன் எப்பவும் போல் நம்ம அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பிடிஎஃப் இல்லைனா ஜேபிஜி ஃபார்மேட்டில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். பிடிஎஃபாக இருந்தால் 200 கேபிக்கு கம்மியாகவும், ஃபோட்டோ ஃபார்மேட்டில் அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா 50 கேபிக்குள்ளேயும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த இது வந்து சப்போர்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற சர்டிஃபிகேட் அப்ளிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்டிஃபிகேட் அதாவது பிறப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இ-சேவை லாகின் அல்லது டிஎன்இஜிஏ டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாக டிஎன்இஜிஏ வரதில் கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பயனர் உள்நுழைவு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டை போடுங்க. அப்புறம் கேப்சா, அதில் கேஸ் சென்சிட்டிவ் இல்லாத அதில் எப்படினாலும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இல்லைன்னா கீழே நியூ யூசர் சைன் அப்னு இருக்கும், அதை கொடுத்து நியூ யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஐடி க்ரியேட் பண்ண தெரியாதவங்க எப்படி க்ரியேட் பண்ணணும்னு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நியூ பயனாளர் ஐடி க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி ஐடி க்ரியேட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் காமிக்கும். அதில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்ளை பண்ண போகிற சர்டிஃபிகேட் இருக்கும், அதாவது nativity certificate, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், அதாவது என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, அடுத்து அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது நம்ம ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு எதில் அட்ரஸ் கரெக்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒன்று, மார்க் ஷீட்டு, டிசி இல்லைனா போனோஃபைட் கூட ஓகே. அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், இவ்வளோ தான் தேவையான டாக்குமெண்ட். அப்புறம் வந்து பார்த்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க.
கொடுத்தப்பறம் பார்த்தா கேன், இதில் வந்து கேனில் பார்த்தீங்கன்னா can number இருக்கவங்க ஆல்ரெடி can type பண்ணிக்கோங்க. அப்படி can number இல்லாதவங்க ரிஜிஸ்டர் can கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்டர் can எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Can number இருந்தும் மறந்துட்டிங்கன்னா உங்கள் டேரெக்டாக உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணலாம். உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து உங்கள் can number, name, அப்பா நேம் அந்த மாதிரி எல்லாமே காமிக்கும். கரெக்டான ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே காமிக்குது பாருங்கள், can number, name, father எல்லாம் கரெக்டாக இருந்தால் அதில் ஓகே கொடுத்துருங்க. அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் கீழே ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஆதார் நம்பர் டைப் பண்ண அப்புறம் date of birth CAN register பண்ணும்போது என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ ஆதாரில் உள்ள மாதிரி அதுலேயும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பரோட லாஸ்ட் 3 டிஜிட் காமிக்கும். அது நம்மளோட மொபைல் நம்பராக செக் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பர் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுங்க எல்லோரும். ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, அதாவது can register பண்ணும்போது உள்ள மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண அப்புறம் கன்ஃபார்ம் ஓடிபி கொடுங்க. கொடுத்து பார்த்தீங்கன்னா you have successfully valid OTP வந்த பிறகு ப்ரொசீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேலே கேட்கும் native by birth, native by residence கேட்கும். அதாவது பிறப்பிட சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் அப்படின்னு. நேட்டிவ் பை பர்த்னா 5 இயர்ஸ்க்குள்ளே, 5 இயர்ஸுக்கு மேலே அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை 5 இயர்ஸ்க்குள்ளே தான் இந்த கம்மியாக தான் இந்த இடத்துல இருக்கீங்கன்னா நேட்டிவ் பை ரெசிடென்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறதுனால நேட்டிவ் பை பர்த் அதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கேனில் என்டர் பண்ண டீட்டெயில் எல்லாமே இதில் ஃபுல்லாக இருக்கும். அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கேனில் உள்ள மாதிரி எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே கீழே வாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போது இருக்கிற அட்ரஸ் கரெக்டாக கொடுங்க. இப்போ எந்த அட்ரஸ், இப்போ உங்களோட அட்ரஸ் கரெக்டாக மறுபடியும் இருக்கிற அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக், அப்புறம் தாலுகா, எந்த தாலுகாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண அப்புறம் கிராமம், எந்த உங்கள் வில்லேஜ் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரீட் நேம், உங்கள் தெருவோட நேமை டைப் பண்ணிக்கோங்க.
டைப் பண்ணிவிட்டு டோர் நம்பர், உங்களோட டோர் நம்பர் ஏதோ அதை டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ரம் டேட் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம எத்தனை வருஷமாக இருக்கோம், நம்ம இருக்கிற வருஷத்தை ஸ்டார்டிங்லேருந்து இந்த எத்தனை வருஷமாக இந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது டேட்டை அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது மேலே அந்த டேட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டூ டேட்டில் இன்றைக்கி டேட் டுடே டில் வரைக்கும் போட்டுக்கோங்க. டேட்டில் டேட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் பின்கோடு, உங்கள் ஏரியாவோட பின்கோடு எதுவோ அதை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த டேட் வந்து கரெக்டாக ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பிறப்பிட சான்றிதழ் கிடைக்கும். அப்படி 5 இயர்ஸுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு இருப்பிட சான்றிதழ் தான் கிடைக்கும். 5 இயர்ஸுக்கு மேலே இப்போ என்ட்ரு பண்ணியிருக்கேன். 6 இயர்ஸ் கனெக்ட் பண்ணி நான் என்ட்ரு பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆட் கொடுங்க. கொடுத்த அப்புறம் வந்து மேலே ஆட் ஆயிரும். நம்ம அட்ரஸ் எத்தனை வருஷம் இருக்கோ அந்த டேட்டு அது எல்லாமே ஆட் ஆயிரும். ஆட் ஆன அப்புறம் பாருங்கள், அதில் ஃப்ரம் டேட்டில் வந்துட்டு address first year in descending order. அப்புறம் சப்மிட் கொடுங்க. இது வந்து டாக்குமெண்ட் நம்ம ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாமே இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மானிட்டர் தான். கண்டிப்பாக இது எல்லாமே டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி தான் ஆகணும். So first self declaration form நம்ம டவுன்லோட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் வந்து நம்ம சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃப் டிக்ளரேஷன் டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணி அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுப்போம். 50 கேபிக்கு உள்ள JPG ஃபார்மேட்டில், இல்லைனா 200 கேபிக்கு உள்ள PDF ஃபார்மேட்டில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஃபோட்டோ, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறோம். அப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஆதார் இல்லைனா ஸ்மார்ட் கார்டு எதனாலும் என்ட்ரு பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. நான் ஆதார் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட், நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. பர்த் அப்படிங்க செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டில் மூணாவது டாக்குமெண்ட் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு நம்பராலும் கொடுத்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. கொடுத்துட்டு ஆடில் போய்ட்டு ப்ரௌஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌஸ் பண்ணி நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் ஆன அப்புறம் ஸ்கூல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது மார்க் ஷீட்டு, டிசி, போனோஃபைடு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் ஸ்கேன் பண்ணி இதில் கண்டிப்பாக ஃபோர்த் டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் நம்ம இப்போ சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த செல்ஃப் டிக்ளரேஷனை ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் ஃபிஃப்த்து டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணிடணும். அப்லோட் கொடுத்த பிறகு அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அது வந்த பிறகு எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மேக் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மானிட்டரி டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணியாச்சுன்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும்.
பேமெண்ட் ஆப்ஷன் பற்றி டீட்டெயிலில் எல்லாமே நம்ம நேமு, நம்ம அப்ளை பண்ணுற சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்காக 60 ருபீஸ் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அக்ரி கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா net banking, credit card, debit card, QR, UPI option எல்லாமே இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பே பண்ணிடுங்க 60 ருபீஸ். பேமெண்ட் பண்ண அப்புறம் எல்லா ஆப்ஷன்லையும் ஸ்கேன் QR code scan பண்ணிக்கலாம், அல்லது யூபிஐ மூலிமா நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று வரும். இது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணதுக்கு 60 ருபீஸ் பே பண்ணதுக்கு பில்லு. இதில் வந்து நம்ம டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நமக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். கீழே வந்து எவ்வளோ பேமெண்ட் பண்ணிக்கோ, என்ன இது அப்ளை பண்ணியிருக்கோம், நம்ம அட்ரஸ் எல்லாமே டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா இது நம்ம ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணதுக்கு ஒரு ப்ரூஃபாக இது இருக்கும். இதை அப்ளை பண்ணி 3 to 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஆன்லைன்லேயே சர்டிஃபிகேட் கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம டெய்லி நம்ம இசேவை மையத்தோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எப்படி அப்ளை பண்ணுறங்கிறது ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.